அன்பார்ந்த வாடிக்கையாளர்களேன்னு சொல்லிட்டு அன்பா பேசிட்டு இருந்தவரை போய் இப்படி அலேக்கா தூக்கிட்டீங்களேயா இப்படி வந்து சொல்ற மாதிரிதான் my V three online T V உரிமையாளரான விஜயராகவன் அவர்களை வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்கங்க. இதுல இவரை எப்படி வந்து அரெஸ்ட் பண்ணிருக்காங்கன்னா, காவல்துறை வந்து இவரை அரெஸ்ட் பண்ண வந்து போயிருக்காங்க. இவரை தான் அரெஸ்ட் பண்ண வராங்கன்னு தெரிஞ்சோடனே இவர் வந்து என்ன ஆக்ஷனை போட்டாருன்னா, ஐயோ அம்மா எனக்கு நெஞ்சு வலிக்குதுன்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல்ல போய் வந்து அட்மிட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல்ல வந்து இவரை ஃபுல் அண்ட் ஃபுல் செக் பண்ணி வந்து பார்த்திருக்காங்க, இவருக்கு உண்மையிலே நெஞ்சு வலி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் தான் டாக்டர்ஸ் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இவருக்கு நெஞ்சு வலிலாம் இல்லப்பா, இவர் ஃபுல்லா நல்லா தான் வந்திருக்காரு, இவர் பொய் சொல்றாரு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா காவல்துறை வந்து இவங்களை அரெஸ்ட் பண்ணிட்டாங்கங்க. இப்ப இதுதாங்க பெரிய பரபரப்பை வந்து ஏற்படுத்திருக்கு. இப்ப எதனால இந்த விஜயராகவன் அவர்களை வந்து அரெஸ்ட் பண்ணிருக்காங்கன்னா, இவர் வந்து ஆல்ரெடி ரெண்டாயிரத்தி பதினெட்டுல my V three online T V அப்படின்ற நிறுவனத்துக்கு வந்து உரிமையாளரா வந்திருந்தாரு. இந்த நிறுவனம் வந்து எப்படி இருந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, இப்ப எப்படி my V three ads நிறுவனம் இருக்கு, இதே மாதிரி மாடல்ல தான் அந்த நிறுவனமும் வந்து செயல்படுச்சு. இதுல வந்து நிறைய பேர் பணத்தை போட்டு ஏமாந்துட்டாங்க. அவங்க வந்து இவர் மேல வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்திருந்தாங்க, இந்த மாதிரி நிறைய பண மோசடி வந்து பண்ணிருக்காருன்னு சொல்லிட்டு இவர் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. இந்த ஒரு கம்ப்ளைண்டின் அடிப்படையில தான் இவரை வந்து அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. இப்ப இவரை அரெஸ்ட் பண்ணதுக்கு அப்புறம் my we three நிறுவனம் வந்து என்ன நிலைமைக்கு போக போகுது அப்படின்றதான் வந்து தெரியல. ஏன்னா கரெக்டா இவரை அரெஸ்ட் பண்ணதுக்கு அப்புறம் இப்ப வந்து என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா, இந்த my we three நிறுவனத்துல வந்து இல்ல மெம்பர்ஸா காசெல்லாம் வந்து போடுவாங்க இல்லையா, இவங்களுக்கு வந்து சனிக்கிழமை சனிக்கிழமை பேமெண்ட் வந்து வருமா. அந்த மாதிரி வந்து வரும்போது பேமெண்ட் வித்ட்ராவலுக்கான ஓடிபி வந்து வரலையா. இதுதான் எல்லாருக்குமே அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்திருக்கு. என்னப்பா இதுக்கு முன்னாடி சக்தியானந்தன் அவர்களை வந்து அரெஸ்ட் பண்ணாங்க, அதுக்கப்புறம் தான் குருஜி வந்து யூடியூப்ல வீடியோஸ் எல்லாம் வந்து போட்டுட்டு இருந்தாரு. இப்ப இதை தொடர்ந்து இவரையும் வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா அடுத்து வந்து my we three நிறுவனத்துக்கு என்ன ஆக போகுது அப்படின்றதுதான் ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியா வந்திருக்கு. ஏன்னா இவர் வந்து சக்தியானந்தன் அவர்கள் போனதுக்கு அப்புறம் இவர் என்ன பண்ணார்னா, யூடியூப்ல வந்து தொடர்ந்து my we three நிறுவனத்தை பத்தி குறை சொல்லி வீடியோ போட்டுட்டு இருப்பாங்க பாத்தீங்களா, அவங்கெல்லாம் நான் டார் டாரா கிழிக்க போறேன்னு சொல்லிட்டு நிறைய யூடியூபர்ஸை தொடர்ந்து திட்டி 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 வீடியோ வந்து போட்டுட்டு இருந்தாருங்க. இது மட்டும் இல்லாம இவர் ஒரு காமெடியெல்லாம் வந்து பண்ணியிருந்தாரு. என்னன்னா, நான் வந்து தேசிய லெவல்ல கட்சி ஆரம்பிக்க போறேன், என்னோட இலக்கு இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரிலாம் வந்து பேசிட்டு இருந்தாரு. இப்ப இதனாலதான் இவர் அரெஸ்ட் பண்ண உடனே ஒரு சில பேர் என்ன மாதிரி வந்து உருட்டுறாங்கன்னா, எப்பா வேணும்னே குருஜியை வந்து டார்கெட் பண்றாங்கப்பா, இவங்களோட நோக்கம் என்ன தெரியுமா, எங்க இவர் கட்சி ஆரம்பிச்சு இவர் வந்து ஆட்சியை புடிச்சிருவாரு அப்படின்றதுக்காண்டிதான் இந்த மாதிரிலாம் வந்து பண்றாங்க. ஏன்னா my we three நிறுவனத்துல வந்து கிட்டத்தட்ட ஐம்பது லட்சம் பேர் வந்திருக்காங்க. ஐம்பது லட்சம் பேர் வந்து பாத்தீங்கன்னா ஓட்டு போட்டாங்க. அது மட்டும் இல்லாம அவங்களோட குடும்பத்துல இருக்கவங்களும் ரெண்டு ரெண்டு ஓட்டு போட்டாங்க அப்படின்னா எவ்வளவு ஓட்டு வரும், கோடி கணக்குல வரும்ல. இதெல்லாம் வந்து தெரிஞ்சு கால்குலேட் பண்ணி பிளான் பண்ணி தான் இந்த மாதிரி குருஜியை வந்து தூக்கியிருக்காங்க. இவங்களோட திட்டம் இதுல இருந்தே தெளிவா தெரியுதுன்னு சொல்லிட்டு இப்ப கூட ஒரு சில பேர் வந்து இந்த மாதிரி ஊட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா இதெல்லாம் வந்து பார்க்கும்போது அடுத்து my we three நிறுவனத்தோட நிலைமை என்ன ஆக போகுது அப்படின்றதான் வந்து தெரியல. பொறுத்து வந்து பார்க்கலாம். இதுக்கப்புறமா இந்த நிறுவனம் அப்படியே வந்து கண்டினியூ ஆகுதா இல்ல வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்த பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.